ஹாய் மக்களே welcome to A to Z Chennai Real Estate சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டு உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்கேன் six forty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand four hundred square feet building நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங்கு கார் பார்க்கிங்கில் ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம் மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க மெயின் டோர் வந்து சவுத் பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா ஹாலு ஹாலில் வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் கொடுத்துருக்காங்க டிவி யூனிட்டோட இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு பெட்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பன்னெண்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சு செல்ஃபு லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து கிச்சன் கிச்சன் வந்து வாயுமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஒரு ஒம்பது பதிமூன்று சைஸில் ஒரு கிச்சனு மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க இது ஒரு செட் பேக்கு செட் பேக்கும் நல்லாயிருக்கு ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்ல ரேலிங் பண்ணியிருக்காங்க மேலே வந்தோடனே ஒரு லாபி ஏரியா இது ஒரு பெட்ரூம் இது ஒரு பெட்ரூமு இதோட டோரும் நல்லா அழகான ஃப்ரெஷ் டூ டோர் தான் ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த இது இருக்குங்க அட்டாச் டாய்லெட்டோட இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இதோட ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது செக் பண்ணி பாருங்கள் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க உங்களுக்கு வந்து குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இருக்குங்க six forty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand four hundred square feet building rate வந்து செவன்ட்டி நைன் லேக்ஸ் வருங்க ரோட் சைட் பால்கனி நல்லாவே இருக்குது இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி இருக்குது உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள் thank you